அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும், செவ்வாய் ஜனவரி 16ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். புதன் பகவான் ஜனவரி 17ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாவார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஜனவரி 16ஆம் தேதியிலிருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். உங்க எண்ண ஓட்டங்கள் பெரும்பாலும் தொழில் ரீதியான எண்ண ஓட்டங்கள் அதிகம் இருக்கும். இங்க செவ்வாய் உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கிறது கூடுதல் விசேஷம். ராசி அதிபதி உச்சமாக கூடிய மாதம் இந்த மாதம். அதுவும் 10ஆம் இடத்துல திக்பலமாறார். இன்னுமே கூடுதல் வலிமை பெறும் காரணத்தினால இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்தது நடக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதிலும் வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதிலும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. 10ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையா மேஷ ராசியவே பார்ப்பார். ராசி அதிபதி ராசியையே பார்க்கிறது நினைத்த காரியத்துல வெற்றியை கொடுக்கும், ஜெயத்தை கொடுக்கும். அஷ்டமாதிபதியும் அதே செவ்வாய் 10ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால உடல் ரீதியான தாக்கமும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு குறையும். நீண்ட காலமா ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தவங்களுக்கு கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம் இது. செவ்வாய் இங்க தனிச்ச நிலையில இல்ல, பஞ்சமாதிபதியான சூரியனும் இங்க இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறார். இதனால உங்களுக்கு குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள், பூர்வீகம் சார்ந்த சிந்தனைகள், தொழில்ல அல்லது வேலையில மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோக ரீதியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழல் சிறப்பா இருக்கும் இந்த மாதத்துல. நீண்ட காலமா தடுமாறிட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டக்கூடிய அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களான சூரியனும் செவ்வாயும் இணைந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில்ல உங்களுக்கு ஆளுமை தன்மை அதிகரிக்கும். ப்ரமோஷன், நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணணும்னு முயற்சி பண்ற மேஷராசி அன்பர்கள் தாராளமா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணலாம். ஆனா இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதியும் உங்க ராசி அதிபதியுமான செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, வலிமையா இருக்கிறதுனால கோபமும் சற்று கூடுதலா வரும். சில நேரங்கள்ல அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நான் வேற வேலைக்கு போறேன், இந்த வேலை எனக்கு வேண்டான்னு திடீர்னு முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இருக்கும் வேலையை விட முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய ஒரு எதிரி யாருன்னா உங்க கோபம்தான். கோபத்தை இந்த மாதத்துல குறைச்சிக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நல்ல உயர்வை தரக்கூடிய மாதம் தான் இது. 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு தேர்வு எழுதணுங்கிற ஆர்வம் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அரசு உத்தியோகத்துக்கு காத்துட்டு இருக்க மேஷராசி அன்பர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். சுக்கிரனோட உங்க ராசி அதிபதி இணைந்த நிலையில இருக்கார். இன்னொன்னு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதனால திருமண முயற்சிகள் எடுக்கிற மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட காலமா இருந்த தடங்கல்கள் விலகி தடையில்லாம வீட்டுல சுபகாரியம் நிகழும். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கூட்டு தொழில் பண்ணணுங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அற்புதமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றகரமான நிலை இருக்கும். நிறைய பேருக்கு கணவன் மனைவி சேர்ந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்கலாம், புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஏற்கனவே இருக்க பிஸ்னஸை கணவன் மனைவி சேர்ந்து டெவலப் பண்ணலாம். இந்த மாதிரியான ஆர்வங்கள் அதிகரிக்கும். பாக்கியாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ நல்ல பாக்கியங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழலை கொடுக்கும். நிச்சயமா நிறைய மேஷராசி அன்பர்கள் இந்த மாதத்துல ஏதாவது லாங் டிராவல் போவீங்க. இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீதியில சுற்றுலா செல்லக்கூடிய நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழலை கொடுக்கும். பயணங்களால அனுகூலங்களும் இந்த மாதத்துல இருக்கும். நிறைய பேருக்கு புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல ரிசர்ச் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய தடங்கல்கள் கொடுத்துட்டே இருந்திருக்கும். அது இப்ப விலக போகுது. எதையுமே இப்போ எடுத்து செய்யக்கூடிய சூழல். கடந்த காலகட்டங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு தடையா இருந்ததோ அதையெல்லாம் இப்போ எடுத்து செஞ்சு வெற்றி காணக்கூடிய அமைப்பு. தடைகள் உடைபடும் காலகட்டம் இது. நிறைய பேருக்கு இந்த மாதத்துல அரசு ரீதியான விஷயங்கள்ல அனுகூலம் இருக்கும். அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். நிர்வாகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இந்த மாதத்துல இருக்கும். அரசு காரியங்களை எடுத்து செய்யறது, அரசு ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது, அதிகாரத்துக்கு செல்வது, தந்தையால அனுகூலம் காண்பது, அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கிடைக்கிறது, ஒரு சிலர் புதுசா அரசியல்ல நுழையறதுக்கான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை கொடுக்கிறது. இந்த மாதிரியான நிறைய நற்பலன்கள் மேஷராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும். தனாதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல 10ஆம் இடத்துலையும் பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து கும்பராசியில லாபஸ்தானத்துல இருக்கிறதும் விசேஷமான அமைப்பு தான். குரு பார்வையிலையும் சுக்கிரன் வருவார். 10, 11ஆம் இடம் இரண்டுமே சுக்கிரனுக்கு நல்ல ஸ்தானங்கள் தான். ஆனா இங்க ராகுவும் இணைந்த நிலையில இருக்க போறார். சுக்கிரனோட ராகு இணையும் போது அங்க ஒரு தொந்தரவை கொடுக்கும். எதுலன்னா பொருளாதார ரீதியா பணவரவுக்கு இந்த மாதம் முழுவதுமே பெருசா எந்த பஞ்சமும் இருக்காது. பணவரவு நிச்சயமா பிரமாதமா இருக்கும். ஆனா கலத்திர கிரகமான சுக்கிரனும் பாம்பு கிரகம் சர்ப்ப கிரகமான ராகுவும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறதுனால கணவன் மனைவிக்குள்ள சில சண்டை சச்சரவுகள் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். குடும்பஸ்தானாதிபதி ராகுவோட இணைந்த நிலையில இருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். குறிப்பா மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்ப வாழ்க்கையில சில தொந்தரவுகளை இந்த மாத பிற்பாதியில ஏற்படுத்தும் பிப்ரவரி 6ஆம் தேதி முதல். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபருடைய தலையீடு, அந்நிய நபர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தலையிட வேண்டாம். குறிப்பா எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். நீங்க ஆண்களா இருந்தா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தா ஆண்கள் கிட்டையும் கவனமா இருந்துக்கணும். தொழில் சார்ந்த வகையில முன்னேற்றகரமான நிலை மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும். ஆனாலும் தொழில் ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சனி பகவான் 12ஆம் இடத்துல மறைந்த நிலையில இருக்கிறதுனால தொழில் ரீதியா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட்டை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிட்டு சிறிய அளவுல முதலீடுகள் போட்டு தகுந்த முயற்சிகளால பெரிய அளவுல முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வரக்கூடிய தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பிறந்த நாள். அந்த தினத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து 9 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது சூரியனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும். முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் பண்றது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.